வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran. இப்போ நாங்கள் பருத்தித்துறை யாழ்ப்பாண வீதியால் நல்லூர் காந்த சுவாமி கோயில் வீதியால் rio ஐஸ்கிரீம் கடைக்கு போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, இதுதான் நல்லூர் காந்த சுவாமி கோயிலின் வெளிப்புற தோட்டம். இது தெற்கு புறமாக இருக்கிற கோபுரம். இதையும் கடந்து நாங்கள் போவோம். இந்த சந்தியில தான் இருக்குது rio ஐஸ்கிரீம். நாங்கள் உள்ளுக்க போவோம் இனி. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்டா, இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஐஸ்கிரீம் கடைக்கு தான் வந்திருக்கிறோம். அதுவும் யாழ்ப்பாணத்தில் நல்லூர் அடியில் இந்த ஐஸ்கிரீம் கடை இருக்குது. இந்த ஐஸ்கிரீம் கடை தெரியாதவே ஒருத்தருமே இல்லை. அப்படி பிரசித்தி பெற்ற ஐஸ்கிரீம் கடை தான் இந்த rio ஐஸ்கிரீம் கடை. பாருங்கண்டைக்கு கொரோனா ஆண்டதால் கொஞ்சம் சனம் குறைவாக தான் இருக்குது. நான் யாழ்ப்பாண நகரத்துக்கு வந்தால் அடிக்கடி இங்கே வந்து ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு போகிறது வழமை. வெளிநாடுகள் சரி, வெளி மாவட்டங்கள்லேருந்து வர்ற சுற்றுலா பயணிகள் கூட இங்கே வந்து ஒருக்கா தடவை ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு தான் போவினோம். ஏனென்றால் இந்த ஐஸ்கிரீம் வந்து அவ்வளவு சுவையான ஐஸ்கிரீம். எல்லோரும் தேடி தேடி வார இடம் தான் இந்த rio ஐஸ்கிரீம் கடை. முன்னுக்கு இருக்கிற கண்ணாடி பெட்டிக்குள்ளேயே பாருங்க, பூந்தி லட்டுகள், மற்றது டேட்ஸ் லட்டுகள், மற்றது பட்டர் cake, மற்றது மரக்கறி cake எல்லாம் இருக்குது. அதோட இங்கே சுட சுட ரோல்ஸும் இருக்குது. பூந்தி லட்டு 50 ரூபா, டேட்ஸ் லட்டு 60 ரூபா, roll 40 ரூபா. இப்படி எல்லாமே இங்கே இருக்குது. மற்ற சுவையாகவும் இருக்கும் இங்கே. இதுதான் rio ஐஸ்கிரீமின்ற விலைப்பட்டியல். பாருங்க, வெனிலா ஐஸ்கிரீம் இருக்குது. கிளாசிக்கில் வெனிலா ஐஸ்கிரீம் 250 ரூபா, சாக்லேட் ஐஸ்கிரீம் 250 ரூபா, ஸ்ட்ராபெரி 250 ரூபா, மேங்கோ 250 ரூபா, மற்ற ப்ளூபெரி இருக்குது அதுவும் 250 ரூபா. மற்ற ஸ்பெஷலில் பாருங்க, rio ஸ்பெஷல் இருக்குது 130 ரூபா, மிக்ஸ் ஐஸ்கிரீம் இருக்குது 250 ரூபா, 300 ரூபாக்கும் இருக்குது. அடுத்த ஜெலி ஸ்பெஷல் இருக்குது 130 ரூபா. அடுத்த சண்டே ஸ்பெஷல் 300 ரூபா. அடுத்தது கொட்டை ஐஸ்கிரீம் இருக்குது 350 ரூபாயில், அதில் பல வகை இருக்குது. அதே மாதிரி நட்ஸுகளில் இருக்குது 300 ரூபா. அதே மாதிரி வெனிலா, சாக்லேட், ஸ்ட்ராபெரி, மேங்கோ, அடுத்தது ப்ளூபெரி எல்லாமே இருக்குது. அது 300 ரூபா. இப்படி எல்லாமே இருக்குது. இங்கே வந்து ஹொட் ஐஸ்கிரீம் வந்து வித்தியாசமாக இருக்கும். அது ஹொட்டாக இருக்கும். நான் ஏற்கனவே அதை குடித்தபடியாக அதை நான் எடுக்கல. அது கொஞ்சம் இப்போ நான் சண்டே ஸ்பெஷலில் ஆர்டர் பண்ணுறேன். யாழ்ப்பாணம் நல்லூர் அடிக்கு வந்தாலே கட்டாயம் இந்த rio ஐஸ்கிரீமில் வந்து குடிச்சிட்டு தான் போகிறேன். நான் ஒவ்வொருக்கா வரைக்கும் ஒவ்வொரு ஒரு வித்தியாசமான ஐஸ்கிரீம் தான் கூடுதலாக எடுப்பேன். நீங்கள் இங்கே வந்தால் எந்தெந்த ஐஸ்கிரீம் குடிச்சிக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் உங்களுக்கு மிகவும் பிடிச்ச ஐஸ்கிரீமை கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்ன ஐஸ்கிரீம்ன்ட்டு நானும் அதை பார்க்குறேன். எனக்கு ப்ளூபெர்ரி கொஞ்சம் கூட பிடிக்கும். வாங்கோ ஐஸ்கிரீம் இனி தயார் பண்ணுற இடத்துக்கு போவோம். இப்போ அண்ணா எனக்கு சண்டே ஸ்பெஷல் போடுறார். இப்போ சண்டே ஸ்பெஷல் தயார் பண்ணியாச்சு. வாங்க இனி போய் குடிப்போம். பாருங்க, இதான் rio ஐஸ்கிரீம் கடையின் உள்பக்க தோட்டம். பாருங்க, ஆட்கள் குறைவாக தான் இருக்குது. உங்களுக்கு நான் காட்ட வேண்டியதில்லை. ஏன்னாடா நீங்கள் கட்டாயம் இந்த ஐஸ்கிரீம் கடைக்கு கூட திறம் வந்திருப்பீங்கள். இப்போ ஆட்கள் குறைவாக தான் இருக்குது இந்த கொரோனா பிரச்சனையால். இந்த ஜன்னல் பக்கமாக இருந்து குடிக்கிறது நல்லா இருக்கும். பாருங்கள், இதுதான் சண்டே ஸ்பெஷல். இது வந்து ஒரு வெனிலா க்ரீமும் அதோட ஒரு சாக்லேட் க்ரீமும் இருக்குது. பாருங்கள், அதுக்கு மேலே ஸ்ட்ராபெரி எசன்ஸ் வந்து விட்டுருக்குது. அதுக்கு மேலே கொஞ்சம் நட்ஸுகள் போட்டிருக்குது. இந்த பேபஸ் பிஸ்கெட்டை ஐஸ்கிரீமோட தொட்டு தொட்டு சாப்பிட தான் நல்லா இருக்கும். நீங்கள் எத்தனை பேர் இப்படி தொட்டு தொட்டு சாப்பிட்றீங்களோ தெரியல. இனி எங்கட வேலையை தொடங்க வேண்டியதான். உண்மையாகவே இந்த rio ஐஸ்கிரீமின் சுவை வந்து வித்தியாசம், நல்ல மிகவும் சுவையாக இருக்கும். இந்த rio ஐஸ்கிரீமில் இருந்துட்டு வந்தால் இடமே இல்லாமல் இருக்கும், அவ்வளவு சனமாக இருக்கும். ஆனால் இப்போ இந்த கொரோனா பிரச்சனையோட சனமும் குறைவு. மற்றது வெளிநாட்டில் இந்த ஆட்கள் வந்தாலும் இங்கே கட்டாயம் வந்துருக்கா குடிச்சிட்டு தான் போகிறவ. திருவிழா மாதிரி தான் வாகனங்கள், மோட்டர் சைக்கிள் எல்லாம் நிற்கும். யாழ்ப்பாணத்துக்கு வந்தால் நீங்களும் கட்டாயம் குடிச்சு பாருங்கோ.
இந்த கண்ணாடி கிளாஸை கழுவி வச்ச மாதிரி குடிக்கணும். நீங்களும் குடிச்சு பார்த்து சொல்லுங்க. இப்போ ப்ளூபெர்ரி நட்ஸுக்கும் அதோட ரோல்ஸுக்கும் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன்.
ஸ்ட்ராபெரி நட்டு.
இப்போ கடையில் கொஞ்சம் க்ரௌடாக தான் இருக்குது. இதுதான் ப்ளூபெர்ரி நட்ஸ். ப்ளூபெர்ரி நட்ஸ் உண்மையாக நல்லா இருந்துச்சு. பாருங்க, இப்போ சுட சுட ரோலுகளும் வந்து கொண்டு இருக்குது. இங்கே எந்த நேரம் சுட சுட ரோல்ஸ் எடுக்கலாம். இப்போ நாங்கள் வலிக்கிடுவோம். பாருங்க, இப்போ இரவாயிட்டு பின்னேரம் 6:30 மணி. இந்த rio ஐஸ்கிரீம் கடை நல்லூர் கந்தசுவாமி கோயிலுக்கு பின்பக்கமாக இருக்குது. இந்த கடை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ரெண்டாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தாரேன் இந்த லொக்கேஷனை. கட்டாயம் யாழ்ப்பாணமாக தான் நீங்களும் குடிச்சு பாருங்கோ. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பெல் பட்டனையும் அமர்த்தி விடுங்க. இனி அடுத்த காணொளியில் உங்களோட சந்திக்கிறேன். நன்றி.